இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்முடைய முருகப்பெருமான் அல்லது கபாலீஸ்வர பெருமானுக்கு நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விருப்பம், இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு போனோம்னா அந்த தங்க கிரீடம் மேலே வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா? ஆமாய்யா எவ்வளோ அழகாக இருக்குது, இந்த மாதிரி கபாலிக்கு ஒன்று வச்சா பரவாயில்லைங்க அப்படின்னு நீங்கள் விரும்பி ஒரு அடியாரெலாம் சேர்ந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோவில் செஞ்சு அப்படியே கல்லெல்லாம் பதிக்க வச்சு கொண்டு போய் வச்சு சாமி கொண்டு போய் வச்சிங்க. சிவபெருமான் பார்த்தார், ஆஹா இத்தனை நாளாக ஒருத்தருக்கும் வராத சிந்தனை உங்களுக்கு தாயா வந்திருக்குது அப்படின்னு மகிழ்வாரா அவர்? ஆனால் தங்க கிரீடம் கொண்டாந்து வச்சிருக்கிறாங்க, சாமி மகிழ வேண்டாமா? அப்படி மகிழ்வதாக இருந்தால் என்ன ஆகும் தெரியுங்களா? தங்க வியாபாரி வைர வியாபாரியுமே அவரை மயக்கிட்டு கொண்டு போயிடுவாங்க. அவர் நாமெல்லாம் போய் ஒன்றுத்தையும் பார்க்க முடியாது. அவர் ஏன் காசு இல்லாமல் உள்ள வராது. இப்போவே காசு இருந்தால் தான் பார்க்க முடியுதுன்னு வச்சுக்கோங்க இல்லைங்களா? அது நாமெல்லாம் ஏற்படுத்தி கொண்ட ஒன்று ஸ்பெஷல் தரிசனம், சிறப்பு கட்டணம்னு போட்டு காசை கட்டி கட்டி பார்க்கணும்னு நினைக்கிறது. சாமிகிட்ட அப்படிலாம் இல்லை, நாம் அப்படி அமைச்சுக்கிட்டோம். அது நம்முடைய சூழல்கள், நம்ம அதில் போக வேண்டியதில்லை. நீங்கள் கொடுக்குற தங்க கிரீடம் கபாலீஸ்வர பெருமானுக்கு மகிழ்ச்சியை தருமான்னு கேட்டால் தரும் என்று சொன்னால் இறை தன்மைக்கு இழுக்கு. அப்ப ஏன் அவர் அதுக்கு தானே மயங்கிட்டார் இப்ப அப்படின்னு ஆயிடும். சரியா, இந்த தங்க சாமிக்கு தான் அவருக்கு அந்த மயக்கம் இல்லைன்னு வச்சுக்கோ. சரி, இப்போ தங்க கிரீடம் இருக்குதே, அது ஏதாவது நினச்சிக்குமா? ஐயோ நான் இந்நேரம் வேற யாராவது கோமாளி தலையில் இல்லாமல் நான் கபாலி தலையில் இருக்கிறேனே அப்படின்னு அந்த கிரீடம் ஏதாவது மகிழுமா? ஏன் கிரீடத்துக்கு அறிவு கிடையாது. யார் எருமை மாட்டு தலையில் வச்சாலும் அது இருக்காது. கபாலிக்கு என்ன கிடக்குது, நாம் என்ன கிடக்குது, கோமாளி என்ன கிடக்குது, யார் தலையில் வச்சாலும் இருக்க போகுது அது. எனவே அதுக்கு ஒன்றும் மகிழ்ச்சியோ வருத்தமோ ஒன்றும் இல்லையே இல்லைங்களா? அப்ப தங்க கிரீடத்துக்கு மகிழ்ச்சி இல்லை, அதை அணிந்திருக்கிற கபாலிக்கு மகிழ்ச்சி இல்லை. யாருக்கு மகிழ்ச்சி? நமக்கு மகிழ்ச்சி. ஏன்? ஐயோ எனக்கு கிடைச்ச காசெல்லாம் கொண்டாந்து உனக்கு கொடுக்கிற வாய்ப்பை கொடுத்தியே பெருமானே. அப்ப யாரு? அசித்தாக இருக்கக்கூடிய தங்கத்துக்கோ சித்தா இருக்கிற கபாலிக்கோ மகிழ்ச்சி இல்லை, ரெண்டையும் அறிந்திருக்கிற நமக்கு தான் மகிழ்ச்சி. ஏன்? நாம தான் ரெண்டும் இல்லாத ஆள். சித்தையும் அறிபவர் அசித்தையும் அறிபவர் நாம தான். கபாலி சித்தை, அவன் சித்தே வடிவமானவன். அவன் ஒருபோதும் அசித்தை அறிந்து அனுபவிக்க வேண்டிய தேவை உடையவன் இல்லை. எனவே கடவுள் என்பவன் பொருளுக்கு மயங்குபவன் அல்ல, அவன் அன்புக்கு மட்டுமே அப்படியே அடிபணிந்து நின்று தொண்டருக்கு தொண்டராக அன்புக்குரியவனாக வந்து நீங்க எவ்வளவு அன்பு செலுத்துகிறீர்களோ அந்த அன்புக்கு அன்பாக வந்து நிற்பவனே அன்றி அவனை பொருளை காட்டியெல்லாம் ஒருபோதும் ஏமாற்றிவிட முடியாது. இதுதான் அந்த இறைவனுக்குரிய இலக்கணம் என்பதை சொல்லி இந்த பாடலோடு இருபத்தி நான்காவது பாடலோடு இன்றைய சிந்தனை நிறைவு செய்கின்றோம்.